அனுக்கு வேற காலையிலேருந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. ச்சே, இது கூட நான் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கேனே. நான் மட்டும் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வந்திருக்கேன். பாவம், அவளை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு தெரியல. இப்போ எனக்கு அவளை உடனே பார்த்தே ஆகணுமே, அவகிட்ட பேசணும். எப்படி போகிறது? அதுவும் இந்த டைமுக்கு போனால் யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைப்பாங்களே. சரி, ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணி பார்ப்போம். முழிச்சிருந்து ரிப்ளை பண்ணானா வேணா ரூமில் போய் பார்க்கலாம், இல்லைனா காலையில் போய் பார்த்துக்க வேண்டியதுதான். என்னது இது, காலையிலேருந்து இவ்வளோ மெசேஜஸ் பண்ணியிருக்கா? ஸோ என் ஃபோன் வேறு இந்த ஐஷு வாங்கி வச்சுக்கிட்டா, அதனால ஒரு மெசேஜ் கூட நான் பார்க்கவே இல்லை. சோ பாவானும் இன்னைக்கு என் மேலே செம்ம கோவமாக இருப்பா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு இவளை எப்படியாச்சும் இப்போ பார்த்தே ஆகணுமே. யார் என்ன நினச்சா என்ன, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அமைதியாக நான் போய் பார்த்துட்டு வந்துட போகிறேன். ரூமில் தான் இருப்பா, எப்படியும் தூங்கிட்டு தான் இருப்பா. அவளை எழுப்பாமல் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துடலாம். சாரி அனு, நீ எனக்கு மெசேஜ் பண்ணது கூட நான் பார்க்கவே இல்லடி. எல்லாம் என் தப்பு தான் அனு. உனக்கு ஃபோன் பண்ணி எப்பயும் பேசுவேன், அந்த மாதிரி பேசியிருக்கணும். பேசாமல் விட்டது என் தப்பு தான். சாரிடி. அனு நல்லா தூங்குறா போலயே. இவளை இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பாவம் ஃபீவரோடு இருக்கா. காலையிலேருந்து தூங்காமல் வேற இருந்திருக்கா, ரொம்ப டயர்டாக தான் இருப்பா. நாம் உட்காந்து பார்த்துட்டு கிளம்பிடலாம். அனு சாரிடி, நிஜமாவே எனக்கு தெரியாது அனு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் வெளியே போயிருக்க மாட்டானு, உன் கூடவே தான் இருந்திருப்பேன். சாரிடி செல்லக்குட்டி, ரியலி வெரி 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 சாரிடி. நீ அவ்வளோ மெசேஜஸ் பண்ணியிருக்க, ஆனால் அந்த மெசேஜஸ் கூட என்னால் பார்க்க முடியல அனு. சாரிடி. என்னை நிஜமாக என் மேலே நீ ரொம்ப கோவமாக இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அனு.
மாமா, ஏன் நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ணவே இல்லை? நான் எவ்வளோ நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? நான் இன்றைக்கி உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் மாமா. நீங்கள் கூட இருக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
என்ன இவ தூக்கத்தில் கூட என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்கா? ஸோ எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கா என்ன. கடவுளே, நான் இவ்வளோ ஃபீல் பண்ண விட்டுருக்கவே கூடாது. எல்லாம் என் தப்பு தான்.
ம், ம், ம். ம், ஆமாம், நான் உங்கள் மேலே கொஞ்சம் படுத்துக்கிறேன். என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க, இங்கே இருங்க.
அனு, என்னடி ஆச்சு உனக்கு? என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? எழுப்பலாமா? வேண்டாம், நம்ம மேலே வேற படுத்திருக்காளே, எழுப்புனா எந்திரிச்சிருவா. காலையிலேருந்து தூங்கலன்னு வேற அண்ணி சொன்னாங்க. சரி தூங்கட்டும் இப்படியே. என்னது இது, உடம்பு சூடாக தான் இருக்கு, காய்ச்சல் குறைஞ்ச மாதிரியே தெரியலையே. அண்ணி இவ மாத்திரை போட்டுட்டான்னு தானே சொன்னாங்க, போட்டாலா இல்லையா? எழுப்பி கேட்டால் தூக்கம் வேற கலைஞ்சிரும். ஆனால் இப்படியே விட்டால் காலையில் நிறைய காய்ச்சல் இருக்குமே. அனு, அனு,
எனக்கு தூக்கம் வருது மாமா.
அனு, அனு எந்திரிடா, ஒரே நிமிஷம். அனு,
என்னது அவர் வாய்ஸ் மாதிரியே கேட்குது? நான் நம்ம ரூமில் தானே படுத்திருக்கேன். ம்.
அனு முழிச்சிட்டியா? எந்திரி அனு.
நீங்கள் எப்போ வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லை. சாரி, நீ எப்போ வந்தீங்க?
இப்போதான் நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகுது. ஏன் இப்படி பதட்டமாக எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு உங்கள் வாய்ஸ் கேட்டோடனே எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சொல்லுங்கள், என்னாச்சு? ஏன் இவ்வளோ நேரத்துக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? என்னாச்சு?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மாத்திரை போட்டியா இல்லையா? இன்னும் கொஞ்சம் கூட காய்ச்சல் குறைஞ்ச மாதிரியே தெரியல அனு. உண்மையாவே மாத்திரை போட்டியா?
ஆ போட்டேங்க, போட்டுட்டு தான் படுத்தேன். தெரியலையே, காய்ச்சல் அடிக்குதா? ஆமாம், ஆனால் நான் மாத்திரை போட்டு தாங்க படுத்தேன். சரியாயிடும், இப்போ தானே போட்டிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்.
அனு கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரியே தெரியல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வா.
இல்லை பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டல் போகிற அளவுலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சரியாயிடும். நீங்கள் போய் தூங்குங்க போங்க.
அனு சொன்னா கேளுடா, நிறைய ஃபீவர் அடிக்குது. வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் கூட வேண்டாம், ஆனால் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வேணா டேப்லெட்டும் சிரப்பும் வாங்கிட்டு வருவோம். வாடா போயிட்டு வரலாம். உனக்கு உண்மையாகவே ரொம்ப ஃபீவராக இருக்கா அனு, உன்னால் தாங்க முடியாது. சொன்னா கேளுமா.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன். ஃபீவர்லாம் சரியாயிடும். மாமா மாத்திரை வாங்கிட்டு வந்து தான் கொடுத்துருக்காரு. இப்போ தானே போட்டு 1 hour ஆகுது, அதான் இன்னும் சரியாகாமல் இருந்திருக்கும். நான் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடுங்க. நீங்கள் ஏன் என்னை பற்றி கவலைப்படுறீங்க? நீங்கள் போய் தூங்குங்க போங்க.
அனு என் மேலே கோவமா இருக்கியாடி? அதனால தான் வெளியே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா கூட என் கூட வரமாட்டேன்றியோ?
ஐயோ, நான் எதுக்குங்க உங்கள் மேலெல்லாம் கோவப்படுறேன்? நான்லாம் எனக்கெல்லாம் எந்த கோவமும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும்ல எனக்கு ஹாஸ்பிட்டல்னால் பயம்னு, அதான் வரலன்னு சொல்கிறேன். இதில் நீங்கள் ஏன் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அனு சாரிடா, நான் உன்னை விட்டு போயிருக்க கூடாது, உன் கூடவே தான் இருந்திருக்கணும். I'm so sorry செல்லக்குட்டி. என் மேலே கோவமாக இருந்தாலும் பரவாயில்லடி, ஆனால் ஹாஸ்பிட்டல் மட்டும் வரமாட்டேன்னு சொல்லாத அனு. உனக்கு உடம்பு ரொம்ப முடியலடி, நிறைய ஃபீவர் இருக்கு. சொன்னால் கேளு அனு ப்ளீஸ்.
ஏங்க உண்மையாகவே எனக்கு உங்கள் மேலே எந்த கோவமும் இல்லைங்க. நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்படணும்? எனக்கு ஹாஸ்பிட்டல் வேண்டாங்க ப்ளீஸ்.
அனு நானும் எவ்வளோ நேரம் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டியா? சொல்கிறல்ல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் தான் உனக்கு உடம்பு சரியாகும். ஏதோ வைரல் ஃபீவர் மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவ? காலையிலேருந்து தூங்கவும் இல்லைன்னு அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இப்போ நீ கிளம்பி வரலன்னு வையே, அவ்வளோதான். ஒழுங்கா கிளம்பி வா. இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? அச்சோ, நம்ம திட்டணும் தான் அழுறாளா? காய்ச்சல் வேற, இப்போ திட்டவும் கூடாது. அர்ஜுன் கோவப்படாத. அவளை பொறுமையாக பேசி தாண்டா நீ சம்மதிக்க வைக்கணும். இல்லைன்னா அவள் ஹாஸ்பிட்டலே வரமாட்டாடா, அழுதுகிட்டே இருப்பா.
எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ கூட இவர் என்னை எப்படி திட்டுறாரு?
சரி சரி அனு, அனு சாரிடா, நான் நீ வரமாட்டேன்றனால கோவத்தில் தான் திட்டிட்டேன். சாரி சாரி, திட்ட மாட்டேன். அழுகாத அனு, அழுதினா உனக்கு இன்னும் ஃபீவர் அதிகமாகும். சொன்னா கேளு அனு, அழுகாதடா ப்ளீஸ்.
எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, இப்போ கூட எதுக்கு என்ன இப்படி திட்டுறீங்க? எனக்கு ஹாஸ்பிட்டல் நான் வர மாட்டேன், என்னால் வர முடியாது.
அவ்வளோதான், இது ஒரு சாக்கு கிடைச்சிருச்சு. நான் திட்டிட்டேன், அதனால் எங்கேயும் வர மாட்டா. ஸோ எப்படி தான் இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் கண்ணுலேருந்து தண்ணி இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் எனக்கு தெரியவே இல்லைப்பா. கண்ணில் ஏதாச்சும் ஸ்டாக் வச்சுட்டே இருப்பாங்க போல. இப்போ நான் இன்னும் இவளை எப்படி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறது எனக்கு தெரியல. Anu sorry Anu, sorry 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 sorry. உனக்கு இன்னும் எத்தனை நாளும் நான் சாரி சொல்கிறேன். தயவு செஞ்சு அழாத அனு. அழுதினா உனக்கு இன்னும் தலைவலி தான் அதிகமாகும். சொன்னால் கேளு அனு, ப்ளீஸ். சரி சரிடா அனு, செல்லக்குட்டி இல்லை, சொன்னால் கேளுடா, அழாத. இதுக்கு மேலே கண்டிப்பாக நான் உன்னை திட்ட மாட்டேன், சரியா? சாரி, அழக்கூடாதுடா, அழாத.
ச்சே போங்க மாமா, நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா? இன்றைக்கி எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, ஒரு மெசேஜ் கூட பண்ணல. நான் உங்கள் மேலே எவ்வளோ கோவமாக இருக்கேன், அதான் எனக்கு அழுக வருது.
<laughs> என்னடி சொல்கிற? கோவமா இருக்குன்னா திட்டு, அது என்ன அழுகுற?
எனக்கு கோவம் இருக்குது, ஆனால் உங்களை என்னால் திட்ட முடியல, எனக்கு அழுகு தான் வருது, அதான் அழுகிறேன்.
அனு, என்ன நாலு திட்டுனாலும் திட்டிக்கோ, அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கோ, ஆனால் இப்படி அழுக மட்டும் செய்யாத அனு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குடி, ப்ளீஸ்.
எப்போவும் எனக்கு காலையிலையும் மத்தியானமும் கால் பண்ணி பேசுவீங்க தானே? இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, நான் எவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் எனக்கு இன்றைக்கி ஒரு மெசேஜ் கூட பண்ணல, ஒரு கால் கூட பண்ணல. அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க போல்.
ரைட்டு, நினச்ச மாதிரி தான் கோவமா இருக்கா. இவளை எப்படி இப்போ சமாதானப்படுத்துறது? அனு, இப்போ நீ அழாம இருந்தால் தான் நான் சொல்லுவேன். அழுகாத முதல்ல.
ம், அழுகலை, இப்போ சொல்லுங்கள்.
இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. அது ஒன்றும் இல்லை அனு, காலையில் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் வந்துட்டே இருந்ததா, அதனால ஐஷு என்ன பண்ணா, என் ஃபோனை வாங்கி அவள் பேக்கில் வச்சுக்கிட்டாடி. அதான்டா செல்லக்குட்டி, உன்னோட ஃபோனை பார்க்கவே முடியல.
ஓ, அதுக்கு எனக்கு கால் பண்ண கூட உங்கள் ஃபோன் தரமாட்டேன்னு சொல்லுவாங்களா என்ன? நீங்கள் ஃபோன் கேட்டிருக்கணும், நீங்கள் கேட்காதது உங்கள் தப்பு தானே?
அது அனு, நான் உண்மையை சொல்லட்டுமா? உண்மையாகவே மறந்துட்டேன்டி, சாரிடி. நான் அவ கூட பேசிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோமா, அதனால மறந்துட்டேன்டா செல்லம், சாரிடா.
ஓ அப்படி, அப்போது உங்களுக்கு நான் ஞாபகமே வரல இல்லை? உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுனா பிடிக்கும், அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் நீங்கள் என்ன மறக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுகிறா? அனு இப்படிலாம் பேச மாட்டாளே. இன்னைக்கு உடம்பு சரியில்லாதனால என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாளோ? நானும் தான் தப்பு பண்ணிட்டேன். டெய்லி இவளுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்பேன். இன்னைக்கு பேசலங்கிறப்ப அவள் ஆட்டோமேட்டிக்காக எதிர்பார்த்துருப்பா, அதான் இப்படி பேசுகிறா போல. என்ன சொல்கிறது இப்போது? சரி சாரி அனு, நான் பண்ணது தாண்டி தப்பு. இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். எங்கே இருந்தாலும் எப்போ இருந்தாலும் என் அணுக்குட்டிக்கு கண்டிப்பாக நான் பண்ணுறது பண்ணுவேன், சரியா? இப்போ நீ அமைதியா சமத்து பிள்ளையா எந்திரிச்சு உட்காந்து இப்போ நீ ரெடியாகி ஹாஸ்பிட்டல் வர என் கூட, புரியுதா?
<laughs> நான் ஹாஸ்பிட்டல்லாம் வரலங்க, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு ஹாஸ்பிட்டல் வேணான்னு. ஒன்று பண்ணலாமா? இப்போ நான் படுத்து தூங்குறேன், இதே மாதிரி காய்ச்சல் காலையில் இருந்தால் வேணா காலையில் வரேங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ வேண்டாம் மாமா ப்ளீஸ்.
அத்தனை ஏதாச்சும் காரியம் ஆகணும்னா மட்டும் மாமான்னு சொல்லிடுவா, அப்போ தானே நான் உருகிடுவேன் இவளை. சரி அனு, இப்போ நீ படுத்து தூங்கு. ஆனால் இதே மாதிரி காய்ச்சல் காலையில் இருந்தால் என்கிட்ட நீ ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நான் நல்லா திட்டிடுவேன். அப்புறம் ஏன் திட்டேன்னு என் மேலே கோவப்படக்கூடாது, புரியுதா? இப்போ நீ படுத்து தூங்குடா, காலையில் பார்க்கலாம், சரியா?
ம் சரிங்க.
அதானே, வாயிலிருந்து இப்போ மாமான்னு வருதா பாரு. காரியம் ஆகணும்னா மட்டும் மாமான்னு சொல்லிடுவா. சரி அனு, படுத்து தூங்குடா. நானும் வந்து உன்னை ரொம்ப நேரம் பேசிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். பாவம், உனக்கு தூக்கமும் போயிடுச்சு. படுத்து தூங்கு.
ம், என் கூட கொஞ்ச நேரம் இருங்க மாமா ப்ளீஸ். இப்படியே கொஞ்ச நேரம் நான் உங்கள் மேலே சாஞ்சி தூங்கட்டுமா? எனக்கு ப்ளீஸ் மாமா, எனக்கு உங்கள் கூடவே இருக்கணும் போல் இருக்குங்க, ப்ளீஸ்.
<laughs> சரி, அவ்வளோதானே, நான் இருக்கேன். ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
நீ இப்படி உம்முன்னு மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. அழகாக சிரிச்சிட்டே இருப்பியா, அப்பதான் எனக்கு பிடிக்கும். அப்பதான் உன் கூட இருப்பேன். இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன்.
<laughs> இப்போ ஓகேவா?
ம், இப்போதான் என் அனு பார்க்கவே அழகா இருக்கா. செல்லக்குட்டி.
I love you so much மாமா.
பாரா, I too love you D செல்லக்குட்டி. சரி அனு, ரொம்ப நேரம் ஆச்சு அனு, நீ தூங்குமா. காலையில் வேற சீக்கிரம் எந்திரிச்சு கோயிலுக்கு போகணும்னு அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா இல்லையா? தூங்கு அனு.
மாமா எனக்கு தூக்கமே வரலங்க, என்னமோ தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கூட இப்படியே இருக்கணும் போல் இருக்குது. எனக்கு தூக்கமே வரல. இப்போ பாருங்கள், எனக்கு காய்ச்சல் கூட சரியான மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது தெரியுமா?
ம், ஃபீல் ஆகும்டி, ஃபீல் ஆகும். உடம்பு நல்லா இருக்கப்ப பக்கத்தில் கூட வர விட மாட்டேன். இப்போ பாரு, மேலே சாஞ்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாத மாதிரி படுத்துட்டு இருக்க. அப்படிதானடி? அதான் உனக்கு ஃபீல் ஆகும், சந்தோஷமாக தான் இருக்கும். அடி போட்டேன்னு பாரு, படுத்து தூங்குடி.
ஆ, அது அது வேறு, இது வேறு. நீங்கள் ரெண்டையெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. ம், போங்க.
<laughs> நீ இருக்கியே, உன்னை திருத்தவே முடியாதனு.
அதெல்லாம் ஒன்றும் திருத்த வேண்டாம், நான் இப்படியே தான் இருப்பேன்.
அச்சோ, என் செல்ல குட்டி. ம்.